நடிகர் சூர்யாவின் நடிப்பில் கடைசியாக வெளிவந்த படம் கங்குவா. எதிர்பார்த்த அளவிற்கு மக்கள் மத்தியில் இந்த படத்திற்கு வரவேற்பு கிடைக்கவில்லை. அடுத்ததாக surya நடிப்பில் உருவாகி வரும் படம் ரெட்ரோ. இந்த படத்தை மலை போல் நம்பியிருக்கின்றார்கள் ரசிகர்கள். சமீபத்தில் இந்த படத்திலிருந்து வெளிவந்த பாடல் அமோக வரவேற்பை பெற்றுள்ளது. ரெட்ரோ படத்தை முடித்த கையோடு தற்போது RJ Balaji இயக்கத்தில் தன்னுடைய 45வது படத்தில் surya நடித்து வருகின்றார். இந்த படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் 12 ஹீரோக்கள் நிராகரித்த படத்தில் surya நடித்து சூப்பர் ஹிட்டான கதை குறித்த தகவல் வந்துள்ளது. AR murugadoss இயக்கத்தில் surya நடிப்பில் உருவாகி வெளிவந்த படம் ghajini. இந்த படம் மாபெரும் அளவில் வெற்றி அடைந்தது. இந்த கதையை 12 ஹீரோக்களிடம் கூறியுள்ளாராம் AR murugadoss. Ajith, Mahesh Babu, Pawan Kalyan உள்ளிட்ட 12 பேர் இந்த கதையை கேட்டுவிட்டு நிராகரித்துள்ளார்கள். அஜித் இந்த கதையை முதலில் ஒப்புக்கொண்டு நடிக்கவும் துவங்கியுள்ளார். போட்டோஷூட் கூட நடந்துள்ளது. ஆனால் அதன் பின்பு இந்த படத்திலிருந்து அஜித் விலகியுள்ளார். 12 ஹீரோக்கள் இந்த படத்தை நிராகரித்த நிலையில் இறுதியாக surya இந்த படத்தில் ஹீரோவாக நடித்தார். படமும் மாபெரும் அளவில் வெற்றியடைந்தமை குறிப்பிடத்தக்கது.